தனியார் நிலங்களை அரசு கையகப்படுத்தும்போது சந்தை விலையை உடனடியாக வழங்க வேண்டும். உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தனி மனிதனும் தன் தேவைக்கு ஏற்ப, தனது செல்வ செழிப்பிற்கு ஏற்ப மண்ணை, நிலத்தை தனக்கு சொந்தமாக்கி அதனை அவன் தங்குவதற்கு வீடு அல்லது விவசாய பயன்பாடு போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகிறான். இவ்வகை செயல்பாடு அவனது சொத்துரிமையாக கருதப்படுகிறது. இத்தகைய வகையில் ஒரு தனி மனிதன் தன் தேவைக்கென படாத பாடுபட்டு ஈட்டும் இச்சொத்தை அரசு தனது பயன்பாட்டிற்கு தேவைப்படும் போது சொத்து உரிமையாளர்களிடமிருந்து ஏனாதானோ என ஒரு தொகையை நிர்ணயித்து அதை காலதாமதப்படுத்தி வழங்கி அவர்களது கனவை உடைத்து மனதை பெரிதும் காயப்படுத்தி அச்சொத்தை கையகப்படுத்தி விடுவதுண்டு. அத்தகைய வகையில் ஒரு தனி மனிதனின் தனி உரிமை அரசால் ஈவு இரக்கமின்றி பறிக்கப்படும் நிலையில் அவர்களது மனதிற்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் உச்சநீதிமன்றம் ஓர் அதிரடி உத்தரவை வழங்கியுள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் கர்நாடக மாநிலத்தில் அரசு பயன்பாட்டிற்கு ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன் நிலம் வழங்கி உரிய வகையில் இழப்பீடு கிடைக்கப்பெறாதவர்கள். வழக்கின் சாரம்: கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர் மைசூர் உள்கட்ட அமைப்பு வழித்தட திட்டத்திற்கு பொதுமக்களிடமிருந்து நிலம் 20 ஆண்டுகளுக்கு முன் அரசால் கையகப்படுத்தப்பட்டு சரியான வகையில் இழப்பீடு வழங்கப்படவில்லை. இதனை எதிர்த்து நில உரிமையாளர்கள் அங்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் பயனில்லை. எனவே அவர்கள் 2022 வாக்கில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அவ்வழக்கை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் தங்களது தீர்ப்பில் ஒரு தனி மனிதனின் சொத்துரிமை என்பது இந்திய அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமையாக கருதப்பட்டிருந்தும் அரசியல் சாசனத்தில் 1978ஆம் ஆண்டு செய்யப்பட்ட 44வது திருத்தத்தின் காரணமாக அது அடிப்படை உரிமை இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது.
அத்தகைய வகையில் அது அடிப்படை உரிமையிலிருந்து பறிக்கப்பட்ட போதிலும் அது ஒரு தனி மனித உரிமையாக மதிக்கப்பட வேண்டியது. அது அரசியல் சாசனத்தின் 300A பிரிவின் கீழ் அரசியல் சாசன உரிமையாக கருதத்தக்கது. இத்தகைய வகையில் 300A பிரிவு சட்டத்தால் பாதுகாக்கப்படும் சொத்தை ஒருவரிடமிருந்து பறிக்கும் அதிகாரம் யாருக்கும் வழங்கப்படவில்லை. அத்தகைய வகையில் முக்கிய செயல்பாடுகளுக்கு அரசுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அன்றைய சந்தை விலையை வழங்கிய பிறகே அச்சொத்தை அரசு கையகப்படுத்த இயலும். இவ்வழக்கில் அத்தகைய சொத்துக்களை அரசு கைப்பற்றி சட்டப்படி சந்தை விலையில் இழப்பீடு வழங்காமல் இத்தனை ஆண்டுகாலம் இழுத்தடித்துள்ள நிலையில் உடனடியாக வழக்கு தொடர்ந்த நபர்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்டு சந்தை விலையில் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இத்தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்பு அதிகாரமான அரசியல் சாசனத்தின் 142வது பிரிவை பயன்படுத்தி வழங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தனி மனித உரிமை காப்பாளன் சட்டம் என்றால் அது மிகையாகுமோ?
That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.